நான் உயிர் பிழைத்தேன் உன் புண்ணியத்தில், உன்னை புரிந்து கொண்டேன் ஒரு புன்னகையில். நான் உயிர் பிழைத்தேன் ஒரு புண்ணியத்தில், உன்னை புரிந்து கொண்டேன் ஒரு புன்னகையில். இன்னொரு பிறவி என்று உன்னிடம் உறவு கொண்டு வந்தேனே, நன்றி சொல்வேனே. இன்னொரு பிறவி என்று உன்னிடம் உறவு கொண்டு வந்தேனே, நன்றி சொல்வேனே. நான் உயிர் பிழைத்தேன் உன் புண்ணியத்தில், உன்னை புரிந்து கொண்டேன் ஒரு புன்னகையில். எழில் குலுங்க குலுங்க கொஞ்சி ரசிக்கட்டுமா, கண்கள் மலர மலர கண்டு குளிரட்டுமா. எழில் குலுங்க குலுங்க கொஞ்சி ரசிக்கட்டுமா, கண்கள் மலர மலர கண்டு குளிரட்டுமா. இன்று விடிய விடிய கதை அளக்கட்டுமா, விடிய விடிய கதை அளக்கட்டுமா. சுகம் முடிய முடிய அதை தொடரட்டுமா, சுகம் முடிய முடிய அதை தொடரட்டுமா, ஆ தொடரட்டுமா. நான் உயிர் பிழைத்தேன் உன் புண்ணியத்தில், உன்னை புரிந்து கொண்டேன் ஒரு புன்னகையில். தங்க குடத்தை எடுத்து பால் பருகட்டுமா, தங்க சிலையில் மயங்கி மனம் உருக்கட்டுமா. புத்தம் புதிய முறையில் உன்னை நெருங்கட்டுமா, புதிய முறையில் உன்னை நெருங்கட்டுமா. நித்தம் நினைவில் இருக்க அள்ளி வழங்கட்டுமா, நித்தம் நினைவில் இருக்க அள்ளி வழங்கட்டுமா, வழங்கட்டுமா. நான் உயிர் பிழைத்தேன் உன் புண்ணியத்தில், உன்னை புரிந்து கொண்டேன் ஒரு புன்னகையில்.
மெத்தை உனக்கும் எனக்கும் என்று விரித்திருக்க, அந்த இனிய நினைவில் நாம் விழித்திருக்க, தொட்டு பழக பழக உடல் துவண்டிருக்க, உள்ளம் துடித்திருக்க, வந்தேன் உன்னை துடிக்க வைக்க, துடிக்க வைக்க. நான் உயிர் பிழைத்தேன் உன் புண்ணியத்தில், உன்னை புரிந்து கொண்டேன் ஒரு புன்னகையில். நான் உயிர் பிழைத்தேன் உன் புண்ணியத்தில், உன்னை புரிந்து கொண்டேன் ஒரு புன்னகையில்.